எத்தகைய நாளையை உருவகிக்கின்றோம்? ஒரு தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான வாய்ப்பு அதன் மக்களிடமே உள்ளது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
ஏர்டெல் தொள்ளாயிரத்து ஒன்பது எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோடு.
செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி வேட்பாளர் யார்? தீர்மானம் மேற்கொள்வதற்கு மொட்டுக் கட்சியினர் இன்று மீண்டும் கூடுகின்றனர். போலீஸ் மாதிபர் பிரச்சினைக்கு ஆலோசனை வழங்க தயார், சட்டமாதிபர் தெரிவிப்பு. போலீஸ் மாதிபர் தொடர்பில் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பினை ஏற்றுக்கொள்ளுமாறு அரசியல்வாதிகள் தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு எட்டு பில்லியன் ரூபாவை வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு நிதியமைச்சிடம் கோரிக்கை. ஹபராதுவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவருக்கு காயம்.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க உள்ளதால் நீதி அமைச்சர் பதவியிலிருந்து தாம் விலகுவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி கலாநிதி விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார்.
එළඹෙන ජනාධිපති මැතිවරණයට මම අපේක්ෂකයෙක් විදියට ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ ප්‍රමුඛ
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான கூட்டமைப்பின் வேட்பாளராக களமிறங்குவதாக நான் ஏற்கனவே அறிவித்திருந்தேன். அன்று முதல் சில சிக்கல்கள் ஏற்பட்டன. தேர்தலில் ஜனாதிபதியும் வேட்பாளராக போட்டியிடும் சந்தர்ப்பத்தில் நானும் வேட்பாளராக செயற்படுவது சரியா என்பது தொடர்பில் சிக்கல்கள் ஏற்பட்டன. ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்குவதாக கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி நான் அறிவித்திருந்தேன். எனினும் தாம் வேட்பாளராக களமிறங்குவதற்காக ஜனாதிபதி அன்று வரை அறிவித்திருக்கவில்லை. எனினும் இரண்டு நாட்களின் பின்னர் தாமும் தேர்தலில் போட்டியிடுவதாக ஜனாதிபதி அறிவித்தார். அதனால் நாம் இருவரும் இருதரப்பு வேட்பாளர்களாக உள்ளோம். இந்நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தமது வேட்பாளர் யார் என்பது தொடர்பில் இதுவரை அறிவிக்கவில்லை. ஜனாதிபதியும் பொதுஜன பெரமுன சார்பிலோ அல்லது ஐக்கிய தேசிய கட்சி சார்பிலோ போட்டியிடாது சுயாதீனமாகவே போட்டியிட உள்ளார். நானும் வேறொரு கூட்டணி சார்பிலேயே போட்டியிடுகின்றேன். நாம் இருவரும் வேறு கட்சியிலேயே இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றோம். இதனால் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்குவதற்காக நான் எனது அமைச்சு பதவியை ராஜினாமா செய்வதற்கு தீர்மானித்திருந்தேன். இன்று இந்த அமைச்சு பதவியிலிருந்து விலகினேன். சற்று முன்னர் அமைச்சின் செயலாளர் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளுடனும் நான் கலந்துரையாடி விடைபெற்றேன்.
සියලු නිලධාරීන් එක්ක මම සුහද සාකච්ඡාවක් කරලා ඔවුන්ටත් මම සමුදුන්නා.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பிலான இறுதி தீர்மானம் இன்று பிற்பகல் நடைபெறவுள்ள அரசியல் குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்படவுள்ளதாக அந்த கட்சியின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான தெரிவிக்கின்றார். News First Morning One T V One நிகழ்ச்சியில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறினார்.
පක්ෂයේ අභ්‍යන්තර දේශපාලන
எமது கட்சியின் கட்டமைப்பை பொறுத்தவரை அரசியல் குழுவே கட்சியின் மீயுயர் அதிகாரம் கொண்ட அமைப்பாகும். அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் Sri Lanka பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் தொடர்பில் இறுதி தீர்மானத்தை எட்டுவதற்காக இன்று மாலையில் கலந்துரையாடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மொட்டு கட்சியின் வேட்பாளர் யார் என அனைவரும் எதிர்பார்த்துள்ள நிலையில் மிகவும் பொறுப்புடன் அந்த வேட்பாளர் யார் என்பதை இன்று மாலை அறிவிக்க எதிர்பார்க்கிறோம்.
අද හැන්දෑවේ අපි පිළිතුරක් දෙන්න අපේක්ෂා කරනවා.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தமக்கு ஆதரவு வழங்கப்படுமா இல்லையா என்பது தொடர்பிலான தீர்மானத்தை விரைவாக அறிவிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க Sri Lanka பொதுஜன பெரமுனவிற்கு அறிவித்துள்ளார். அந்த கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஜனாதிபதி அனுப்பியுள்ள கடிதத்தில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. பெரும்பாலான கட்சிகளின் ஆதரவை பெற்றுக் கொள்வதற்காக ஜனாதிபதி தேர்தலில் தாம் சுயாதீன வேட்பாளராக போட்டியிட உள்ளதாக ரணில் விக்ரமசிங்க தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் கடந்த வியாழக்கிழமை முப்பதுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்குவதாக Sri Lanka பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச நேரடியாக அறிவிப்பார் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொலன்னறுவை மாவட்ட பிரதான ஒருங்கிணைப்பாளர் சந்திரஸ்ரீ சூர்யாராட்சி தெரிவிக்கின்றார்.
බලන්නකො තව දවස් තුනකින් කොහොමද කියලා.
இன்னும் மூன்று நாட்களில் என்ன நடக்கும் என்பதை பாருங்கள்.
සමගි ජන බලවේගය, ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය අනිත් පක්ෂ ඔක්කොම අපිට එක්ක වෙනවා.
ஐக்கிய மக்கள் சக்தி, Sri Lanka சுதந்திர கட்சி, ஏனைய கட்சிகளில் இருந்து எம்முடன் இணைந்து கொள்வார்கள்.
කණ්ඩායමක් එනවා සමගි ජන බලවේගය. කෙලින්ම මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමා කියලා තියෙනවා මේ ජනාධිපතිවරණයේදී සියලු දෙනාම රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට තමයි සහයෝගය ලබා දෙන්නේ.
ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து குழுவினர் இணைவார்கள். இந்த ஜனாதிபதி தேர்தலில் அனைவரும் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்குவதாக நேரடியாக மஹிந்த ராஜபக்ச கூறுவார்.
ඒ මුහුණෙන් හදන්නේ කිලෝමීටර් හත අට හදන්නේ. ඒ නිසා ගෑස් නෑ කිව්වා පහුගිය කාලේ, තෙල් නෑ කිව්වා, බේත් ටික නෑ, දරුවෝ ඉස්කෝලේ යවා ගන්න තිබ්බේ තිබුණු පහුගිය කාලේ තිබ්බේ දන්නවනේ කරදරේ එක්කම.
மீண்டும் வரிசையை உருவாக்க வேண்டுமா? மீண்டும் ஏழு எட்டு கிலோமீட்டர் வரிசையில் நிற்க வேண்டுமா? கடந்த காலங்களில் எரிவாயு இல்லை என்றனர், எரிபொருள் இல்லை என்றனர், மருந்து இல்லை, பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்ப முடியாமல் இருந்தது.
ඒ නිසා එතුමානේ මේ පොලියෝ අවසන් කළා.
அதனால் அவர் அந்த வரிசை யுகத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார்.
ඉතින් ඒවා එතුමා පත් කරගත්ත වෙන කාට පත් කරගත්තොත් කෙලින්ම ආයි කිලෝමීටර් හතක් පොලිම.
ரணில் விக்ரமசிங்கவை நியமிக்காமல் வேறு யாரையாவது நியமித்தால் எழுபது கிலோமீட்டருக்கு வரிசை உருவாகி இருக்கும்.
රට ඉවරයි, විනාශයි. සියලු පක්ෂවලට සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාට ඔක්කොටම ආරාධනා කරා.
நாடு சீரழிந்திருக்கும், அழிந்திருக்கும்.
සියලුම පක්ෂවලට සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාට ඔක්කොටම ආරාධනා කරා.
அனைத்து கட்சிகளுக்கும் சஜித் பிரேமதாசவிற்கும் அழைப்பு விடுத்தார். அழைப்பு விடுத்து வராவிட்டால் என்ன செய்வது?
ආරාධනා කරාට එන්නේ නැත්තම් මොනව කරන්නේ?
ආරාධනා කරාට එන්නේ නැත්තම් මොනව කරන්නද?
இதனிடையே Sri Lanka பொதுஜன பெரமுனவின் தலைவர்களை மக்கள் வெறுத்துவிட்டார்கள் என Sri Lanka பொதுஜன பெரமுனவினால் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டு தற்போது சுயாதீனமாக செயற்படும் லலித் எல்லாவல தெரிவிக்கின்றார்.
මම පොහොට්ටුව හදපු මිනිහෙක් නේ.
மொட்டு கட்சியை உருவாக்கிய ஒருவன் நான் அல்லவா?
පොහොට්ටුව හදන්නටත් පෙර අභයාරාමයේ කාර්යාලය පිහිටවපු මනුස්සයා මම.
மொட்டு கட்சி உருவாகுவதற்கு முன்னரே அபேராமையில் உள்ள அலுவலகத்தை உருவாக்கியவன் நான். எனக்கே மொட்டுவின் தலைவர்கள் வெறுத்துள்ள நிலையில் நாட்டின் மக்களுக்கு எவ்வாறு இருக்கும் என கூற வேண்டுமா?
මටත් පොහොට්ටුවේ නායකයෝ එපා වෙලා නම් මේ රටේ ජනතාවට ඒ ජනතාව කතා ඒක නිසා අපි පැහැදිලිව කියන්න ඕන, නැවතත් ජනතාව හොරු මංකොල්ලකාරයෝ ඉන්න තැනකට යන්නේ නැහැ.
மீண்டும் மக்கள் திருடர்கள் உள்ள இடத்திற்கு செல்ல மாட்டார்கள் என்பதை தெளிவாக கூற விரும்புகின்றேன். ரணில் விக்ரமசிங்கவின் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது.
රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා රැස්වීමක් තිබ්බනේ.
அந்த கலந்துரையாடலில் யார் பிரசன்னமாக இருந்தனர்?
ඒ රැස්වීමේ හිටියේ කවුද? රටේම ජනතාව අතර චෝදනාවට ලක්වෙච්ච පිරිසක් එතන හිටියේ.
நாட்டின் மக்களினால் குற்றம் சாட்டப்பட்ட குழுவினரே அங்கு காணப்பட்டனர்.
මහා හොරු රැලක්.
பாரிய திருட்டு குழுவினர்களே இருந்தனர்.
Sri Lanka පොදුජන පෙරමුණ රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාට සහයෝගය දුන්නා.
Sri Lanka பொதுஜன பெரமுன ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கினாலும் இங்கு சஜித் பிரேமதாசவிற்கு எவ்வித சவால்களும் அது தொடர்பில் இருக்கப் போவதில்லை.
වෙනම ඉල්ලුවා. සජිත් ප්‍රේමදාස මහත්තයාට දැන් කිසිදු අභියෝගයක් නැහැ.
தற்போதைய ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குவதற்காக அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்துள்ளதாக ஜனாதிபதியின் தொழிற்சங்க பணிப்பாளர் நாயகம் சமன் ரத்னபிரிய தெரிவிக்கின்றார். கெஸ்பாவியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
අපේ නායකයා වත්මන් ජනාධිපති
எமது தலைவர் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டின் அரசு தலைவரை தேர்வு செய்யும் ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீனமாகவும் சுதந்திரமானதுமான பொது வேட்பாளராக களமிறங்குவதற்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். அது நாட்டிற்கு முக்கியமான விடயமாகும். ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டம் ஒன்றில் கூறியதை நேற்று பார்த்தேன். ரணில் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து முன்னிலையாகவில்லை என கூறினர். யூஎன்பி என்ற ஒன்று அவருக்கு களமிறங்குவதற்கு அவ்வாறான கட்சி இல்லை என்கின்றனர். குழந்தைத்தனமான பேச்சு என்றே கூற வேண்டும். ரணில் விக்ரமசிங்கவை சுற்றி அனைத்து பிரதான கட்சிகளும் இன்று இணைந்துள்ளன. பொதுஜன ஐக்கிய பெரமுனவாக இருக்கலாம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் பாரிய குழுவினர், முஸ்லிம் அரசியல் கட்சிகள், தமிழ் அரசியல் கட்சிகள் அனைவரும் ரணில் விக்ரமசிங்கவை சுற்றியுள்ளனர். வடக்கு ரணில் விக்ரமசிங்கவுடன், கிழக்கு ரணில் விக்ரமசிங்கவுடன், மலையகமும் ரணில் விக்ரமசிங்கவுடன், தெற்கின் பெரும்பான்மை உறுப்பினர்களும் ரணில் விக்ரமசிங்கவுடன். அவ்வாறு தமிழ் முஸ்லிம் கட்சிகள் ஒன்றிணைந்ததும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலில் வெற்றி பெறுகின்ற ரணில் விக்ரமசிங்கவை தடுப்பதற்கு எவருக்கும் முடியாது.
නියත ජයක් රනිල් වික්‍රමසිංහ ලබන එක වළක්වන්න මේ රටේ කාටවත් බෑ.
ஸ்மார்ட் பிள்ளைகளின் தலைமுறையையும் ஸ்மார்ட் பிரஜைகளின் தலைமுறையையும் உருவாக்கி நாட்டை அபிவிருத்தி அடைந்த சொர்க்கமாக மாற்றுவேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கூறுகின்றார்.
නිෂ්පාදන කර්මාන්ත වගේම
உற்பத்தி தொழில்துறை போன்று தகவல் தொழில்நுட்பத்துறையையும் அபிவிருத்தி செய்ய நாம் எதிர்பார்க்கின்றோம். அபிவிருத்தி அடைந்த சொர்க்கமாக மாற்றுவதற்கு நாம் நிச்சயம் அர்ப்பணிப்போம். அந்த வேலை திட்டத்தில் ஸ்மார்ட் பிள்ளைகளின் தலைமுறையையும் ஸ்மார்ட் பிரஜைகளின் தலைமுறையையும் உருவாக்கி உலகை வெற்றி கொள்ளும் தலைமுறையை உருவாக்க நிச்சயம் நாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றோம்.
පරපුර බිහි කරන්නට අපි අනිවාර්යෙන්ම කැප වෙනවා.
ஹொரணை இங்கிரிய பொருவதண்ட மாபுடுகள மகா வித்தியாலயத்துக்கு பிரபஞ்சம் செயற்திட்டத்தின் கீழ் ஸ்மார்ட் வகுப்பறையை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். தபால் மூல வாக்குகள் அளிக்கப்பட்டதன் பின்னர் வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பாதுகாப்பு பொதிகளை உரிய தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு பாதுகாப்பாக அனுப்பி வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தபால் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பில் அனைத்து அதிகாரிகளுக்கும் தெளிவுபடுத்தியுள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் ராஜ ரணசிங்க தெரிவித்துள்ளார். விண்ணப்பங்களின் அடிப்படையில் இம்முறை ஏழு லட்சம் தபால் மூல வாக்குகள் அளிக்கப்படும் என அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு எட்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபாவை கோரியுள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. உடனடியாக நிதி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என நிதியமைச்சின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள தொகை பத்து பில்லியன் ரூபாவாகும். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான நிதியை விடுவிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் நிதியமைச்சிற்கு பணிப்புரை விடுத்திருந்தார். குறித்த நிதியினை தாமதமின்றி விடுவிக்குமாறும் ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளதாக சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். போலீஸ் உத்தியோகத்தர்களை தேர்தல் கடமைகளில் ஈடுபடுத்துவதற்காக தடை நிலவுகின்றதா? இது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க பதில் வழங்கினார்.
ව්‍යවස්ථාවේ සඳහන් ආකාරයට එකසිය හතර වගන්තිය අනුව මැතිවරණ පැවැත්වෙන අවස්ථාවේදී මැතිවරණ කොමිසම් සභාවට අවශ්‍ය සහයෝගය දැක්වෙන මැතිවරණ කොමිෂන් දෙපාර්තමේන්තුව වැදී ඉන්නවා.
அரசியலமைப்புக்கு அமைய தேர்தல் ஆணையாளர் திணைக்களத்திற்கு ஆதரவினை வழங்குவதில் போலீஸ் திணைக்களம் இணைந்துள்ளது. நாங்கள் கடந்த காலத்தில் இது தொடர்பில் கலந்துரையாடினோம்.
ඒ අනුව අපි පොලිස් දෙපාර්තමේන්තුවත් සමග ඒ අවශ්‍ය මූලික සාකච්ඡා මීට සති කිහිපයකට කලින් සිදු කරලා ඒ අවශ්‍ය වැඩ පිළිවෙල බාධාවක් නෑ, අපි අපි කටයුතු කරගෙන යනවා.
அரசியலமைப்பின் சரத்துக்களை திரிவுபடுத்துவதற்கு எமக்கு முடியாது. நாம் இது தொடர்பில் நடவடிக்கை மேற்கொள்கின்றோம் என்பதை மிகவும் சுருக்கமாக கூறுகின்றேன். போலீஸ் மா அதிபர் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து சட்ட ஆலோசனை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவிக்கின்றது.
குறித்த சிக்கல் நிலைமை தொடர்பில் சட்டம் அதிபரின் ஆலோசனையை கோரி சபாநாயகரால் கடிதம் அனுப்பப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்ததாக சட்டமா அதிபர் திணைக்களம் கூறியது. எனினும் இன்று காலை வரை அவ்வாறான கடிதம் எதுவும் கிடைத்திருக்கவில்லை எனவும் குறித்த கடிதம் கிடைத்ததன் பின்னர் அரசியலமைப்பு தொடர்பில் நிபுணத்துவம் வாய்ந்த அதிகாரிகள் ஊடாக தேவையான அறிவுறுத்தல்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என சட்டம் அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை போலீஸ் மா அதிபர் தொடர்பில் சபாநாயகரும் பிரதம நீதியரசரும் கலந்துரையாடி தீர்வு காண வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறியிருந்தார். இது தொடர்பில் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன சட்டம் அதிபருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
ஐக்கிய மக்கள் சக்தியினர் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து இது தொடர்பில் கருத்து தெரிவித்தனர்.
நாங்கள் ஒன்றை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். கடந்த காலத்தில் இந்த கான்ஸ்டிடியூஷனல் கவுன்சிலை பற்றி ஜனாதிபதி தெளிவாக கூறினார்கள், அது அவருக்கு சொந்தமானது. ஆனால் ஜனாதிபதி அவர்கள் இப்போது சொல்றார்கள், இப்ப அவருக்கு சொந்தமானதல்ல, இப்ப பாராளுமன்றத்துக்கு சொந்தமானது. ஏனென்றால் அவர்களுக்கு தேவையாக இருந்தது இந்த போலீஸ் மா அதிபரை வைத்துக் கொண்டு தேர்தலுக்கு போறது. அதுதான் ஜனாதிபதியுடைய எண்ணமாக இருக்கிறது. எனவே தான் இவரை வைத்துக் கொண்டு பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இப்ப அவர்கள் கூறுறார்கள் அவர்களுக்கு ஆக்டிங் ஐஜிபி ஒன்று போடுறதுக்கு தகுதி இல்லை. அது மிக பொய்யான கருத்து. என்னென்றால் தேசபந்து தென்னகோன் இந்த இந்த பதவிக்கு வர முன்னு இருந்த சி டி விக்ரமரத்ன செல்லக்கூடிய ஆக்டிங் ஐஜிபி மூன்று தடவை அவரை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான் ஆக்டிங் ஐஜிபியா நியமித்தது. எனவே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இப்போது மீண்டும் அவர் முயற்சி செய்கிறார்கள் நாட்டிலே ஒரு பிரச்சனையை உருவாக்குறது. பிரச்சனையை உருவாக்கி அவர்கள் அதிகாரத்திலே இருக்கிறதுக்கு தான் அவருடைய முயற்சி இருக்கிறது.
பெப்ரல் அமைப்பின் நிலைப்பாடு இவ்வாறு அமைந்துள்ளது.
මේ පොලිස්පතිවරයෙක් නැතුව මැතිවරණය පවත්වන්නට පුළුවන් කමක් නැහැ කියන
போலீஸ் மா அதிபர் இல்லாமல் தேர்தலை நடத்த முடியாது என்ற விடயத்தில் எமக்கு தெரிந்த வகையில் போலீஸ் மா அதிபரின் இடைக்கால தடை உத்தரவினை வழங்குவதற்கு முன்னர் தேர்தல் ஆணைக்குழு போலீஸ் மா அதிபரை அழைத்து தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடியிருந்தது. அதனால் தேர்தல் தொடர்பான உத்தியோகபூர்வ ஏற்பாடுகள் போலீஸ் மா அதிபருக்கு வழங்கப்பட்டுவிட்டது என நான் நினைக்கின்றேன். போலீஸ் மா அதிபர் பதவியில் இருக்கின்ற காலப்பகுதியில் இந்த விடயம் தொடர்பில் அறிவிக்கப்பட்டது. போலீஸ் மா அதிபருடன் ஆரம்ப கலந்துரையாடலின் பின்னர் அனைத்து நடவடிக்கைகளும் பிரதி போலீஸ் மா அதிபர் ஊடாகவே நடைபெறும். ஆகவே தேர்தல் பொறுப்புகளுக்காக பிரதி போலீஸ் மா அதிபர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார். அதனால் அனைத்து செயற்பாடுகளும் பிரதி போலீஸ் மா அதிபர் ஊடாகவே நடைபெறும். அதனால் எவ்வித தடையும் நாம் இங்கு காணவில்லை.
නිසා කිසිදු බාධාවක් අපි දකින්නේ නැහැ.
கிரைம் வாட்ச் அடுத்து.
ஹபராதுவ ஹெரல்மல்கொட பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் காயமடைந்துள்ளனர். நேற்றிரவு பத்து மணி அளவில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் வீதியில் நடந்து சென்ற ஒருவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். இதன்போது குறித்த நபர் அவ்வீதியில் பயணித்த முச்சக்கர வண்டியில் ஏறியதுடன் சந்தேக நபர்கள் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் முச்சக்கர வண்டி சாரதி காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தெனியகொட ஹெரல்மல்கொட பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதான ஒருவரும் நாற்பத்தி ஒன்பது வயதான ஒருவருமே துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்துள்ளதாக போலீசார் கூறினர். காயமடைந்தவர்கள் இருவரும் கராப்பிட்டிய போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். யுக்திய சுற்றி வளைப்பில் மேலும் எழுநூற்றி ஐம்பத்தி ஓரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று முன்னெடுக்கப்பட்ட யுக்திய சுற்றி வளைப்பில் எழுநூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது ஹெரோயின், கஞ்சா, ஐஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் பனிரெண்டு பேரை மேலதிக விசாரணைகளுக்காக தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யுக்திய சுற்றி வளைப்பில் இரண்டாவது கட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மறு அறிவித்தல் வரை அரேபிய கடல், வங்காள விரிகுடா கடற்பிராந்தியங்களுக்குள் பிரவேசிக்க வேண்டாம் என கடற்தொழிலாளர்களுக்கும் கடல்சார் ஊழியர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த கடற்பிராந்தியத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் அப்பகுதியில் கடற்தொழிலில் ஈடுபடும் மீனவர்களை உடனடியாக கரைக்கு திரும்புமாறும் அல்லது பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சபரகமுவ மாகாணத்திலும் கண்டி, நுவரெலியா மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபர் தொடர்பில் எழுந்துள்ள நெருக்கடி நிலைமை தொடர்பில் பிரதமர் பாராளுமன்றத்தில் தெரிவித்த கருத்து தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் கருத்து தெரிவித்தார்.
මේ ප්‍රකාශනය ගරු අග්‍රාමාත්‍ය දිනේෂ් ගුණවර්ධන මැතිතුමා කළේ පාර්ලිමේන්තු වරප්‍රසාද නොවා.
இந்த கருத்துக்களை பிரதமர் பாராளுமன்றத்தில் உள்ள சிறப்புரிமையை பயன்படுத்தி தம்மை பாதுகாத்துக் கொண்டு உயர்நீதிமன்றத்தை குற்றம் சாட்டுகின்றார்.
ඒ නිසා පමණයි එතුමා ආරක්ෂා වන්නේ උසාවියට ඝාත කිරීමේ චෝදනාවකින්.
அவருடைய வாதம் அவ்வாறே அமைந்திருந்தது. எவ்வாறெனில் இந்த விடயத்தில் உயர்நீதிமன்றத்திற்கு தலையிட எவ்வித சட்ட ரீதியான அதிகாரமும் இல்லை.
එතුමාගේ තර්කයේ හරය වුණේ මේ කාරණය සම්බන්ධව ශ්‍රේෂ්ඨාධිකරණයට මැදිහත් වීමට කිසිම නීතිමය බලයක් නැහැ.
ஏனென்றால் உயர்நீதிமன்றம் பாராளுமன்ற குழு தொடர்பிலேயே குறிப்பிடுகின்றது. பாராளுமன்றத்தின் கீழ் செயற்படுகின்ற நிறுவனம் தொடர்பில் உயர்நீதிமன்றம் தலையிடுவதால் அது முற்றிலும் தடை என குறிப்பிட்டிருந்தார்.
මොකද ශ්‍රේෂ්ඨාධිකරණය සඳහන් කරන්නේ පාර්ලිමේන්තු කමිටුවක් පිළිබඳව.
அது சட்ட ரீதியாக எவ்வித பெறுமதியும் இல்லை.
පාර්ලිමේන්තුවේ ව්‍යුහය තුළ ක්‍රියාත්මක වන ආයතනයක් ශ්‍රේෂ්ඨාධිකරණය ක්‍රියා ඒක සම්පූර්ණයෙන් අවලංගු.
சட்ட அடிப்படையில் பாராளுமன்றம் அல்லது பாராளுமன்றத்துடன் தொடர்புடைய விடயத்தில் வெளியிலுள்ள எவ்வித நிறுவனங்களுக்கும் தலையிட முடியாது. பல குழுக்கள் உள்ளன. கண்காணிப்பு குழு, தெரிவுக்குழு, சிறப்புரிமை குழு உள்ளது.
ඒ කිසිම නීතිමය වටිනාකමක් නීතිය හැටියට සිටිනා පාර්ලිමේන්තුව හා පාර්ලිමේන්තුවට සම්බන්ධ කමිටුවක් පිළිබඳව කිසිම පිටස්තර ආයනයකට ආයතනයකට කිසිම පිටස්තර ආයතනයකට මැදිහත් වීමට පුළුවන්කමක් නැහැ.
உயர்மட்ட பதவி தொடர்பான குழுக்கள் உள்ளது. பொதுமக்கள் நிதி சார்ந்த குழுக்கள் உள்ளது. அரச செயற்றிட்டங்கள் தொடர்பான குழு உள்ளது. இவை அனைத்தும் பாராளுமன்ற குழுக்களாகும். இவை பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற குழுக்கள், பாராளுமன்றத்திற்குள் உள்ள குழுக்கள். இது தொடர்பில் எவ்வித உயர்நீதிமன்றத்திற்கும் அல்லது நீதிமன்றத்திற்கும் தடை ஏற்படுத்த முடியாது.
ක්ෂේත්‍රය තුල එහෙම කමිටු රාශියක්. අධීක්ෂණ කමිටු තියෙනවා, විනිශ්චය කමිටු තිබෙනවා, වරප්‍රසාද කමිටුව තියෙනවා, ඉහළ තනතුරු පිළිබඳ කමිටුව තියෙනවා, මහජන මුදල් පිළිබඳ කමිටුව තියෙනවා, රාජ්‍ය ව්‍යාපාර පිළිබඳ කමිටුව තියෙනවා.
ஆனால் பிரதமரின் வாதத்தில் சட்ட ரீதியான குளறுபடிகள் உள்ளன. பிரதான குளறுபடியாக இந்த பிரச்சனையுடன் தொடர்பட்ட நிறுவனமான அரசமைப்பு பேரவை ஒருபோதும் பாராளுமன்ற குழுவாக கருத்தில் கொள்ளப்பட மாட்டாது.
මේ
அது பாராளுமன்றத்திற்குள் செயற்படும் ஒரு குழு அல்ல, அது ஒரு விசேட குழு. இதற்கு நாட்டில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் சக்தி வாய்ந்த தீர்ப்புகள் எமது நாட்டில் உள்ளன. சவாலுக்குட்படுத்த முடியாத தீர்ப்புகளும் உள்ளன. பிரதமர் கூறியதை போன்று அரசியலமைப்பு பேரவை அரசியலமைப்புக்குள் செயற்படுகின்ற குழு அல்ல.
සම්බන්ධයෙන් ශ්‍රේෂ්ඨාධිකරණයට.
சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் கிலோ ஒன்று ரூபாய் முன்னூற்று முப்பது. Edinburgh kitchen pilot Edinburgh soya சோசுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் ஒரு லட்சம் ரூபாய். எஸ் எம் எஸ் செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள்.
எனவே அரசியல் ரீதியான புரிந்துணர்வு ஊடாக குவாட் அமைப்பின் பொருளாதார கூட்டாண்மைகளை வலுப்படுத்தும் தொழில்நுட்ப ஒத்துழைப்புகளை விரிவுபடுத்தவும் வேண்டியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நவம்பர் மாதம் இந்தியா, ஜப்பான், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் ஒன்றிணைந்து இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள முக்கியத்துவம் மிக்க கடல் மார்க்கங்களை ஏனைய தரப்பினரின் தலையீட்டிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கான கொள்கைகளை வகுப்பதற்காக குவாட் அமைப்பை உருவாக்கின. பசிபிக் மற்றும் இந்திய பெருங்கடலுக்கு இடையிலான பகுதியில் தென் சீன கடல் உள்ளமையினால் அதன் பெரும் பகுதியை சீனா உரிமை கோரி வருகின்றது. அதேபோன்று பிலிப்பைன்ஸ், வியட்நாம், மலேசியா, புரூனி மற்றும் தாய்வான் ஆகிய நாடுகளும் தென்சீன கடற்பரப்பில் உரிமை கோருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
Extraordinary proportions.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.